வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவில் இருந்து விலகிய பெரிய தலை திமுகவில் இணைவு கதிகலங்கிய இபிஎஸ் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவிலிருந்து விலகியது யாருப்பா அந்த முக்கிய தலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு புள்ளி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் ஒரு முக்கிய புள்ளி. அதாவது ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளரான PH Manoj Pandian MLA CM Stalin முன்னணியில் வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் இணைந்தார். தென்காசி மாவட்ட ஆலங்குளம் தொகுதி எம்எல்ஏவான மனோஜ் பாண்டியன் ஓபிஎஸ்ஸின் வலதுகரமாக செயல்பட்டு வந்தார். அவருக்கு ஆதரவாக ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட்டில் வழக்குகளை நடத்தி வந்த நிலையில் திடீரென திமுகவில் இணைந்தது அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் திமுகவில் இணைந்த அந்த ஓபிஎஸ் ஆதரவாளரான இருக்கக்கூடிய மனோஜ் பாண்டியன் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நாளை 4 மணிக்கு பதவியை வந்து பார்த்திங்கன்னா ராஜினாமா செய்வதாக அறிவித்திருந்தார். திமுகவில் இணைந்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர் அதிமுக தற்போது பாஜகவின் கிளை கழகமாக மாறிவிட்டதாக குற்றம் சாட்டி திமுகவின் அதாவது திராவிட கொள்கை உண்மையாக பின்பற்றக்கூடிய திமுக என்பதால் தான் அக்கட்சியில் தன்னை இணைத்து கொண்டதாக வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் சொல்லியிருக்காங்க. யார் இந்த மனோஜ் பாண்டியன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில், அதாவது 1985 1989 வரை சபாநாயகராக இருந்த பிஹெச் பாண்டியனின் மகன்தான் மனோஜ் பாண்டியன். பிஹெச் பாண்டியன் தனது அரசியல் பலத்தால் 1993இல் மனோஜ் பாண்டியனை அரசியலுக்கு கொண்டு வந்தார். அவரும் ஜெயலலிதாவின் அன்பை பெற்று பல முக்கிய பொறுப்புகளை பெற்றார். 2001இல் சோரன் மகாதேவியிலும் 2021இல் ஆலங்குளத்திலும் போட்டியிட்டு எம்எல்ஏவாக தேர்வானார். இதற்கிடையில் 2010 2016 வரை ராஜ்யசபா எம்பியாகவும் இருந்தார். மேலும் இவர் தற்பொழுது ஓபிஎஸ்க்கு நெருக்கமாக இருந்தவராக இருந்த ஆதரவாளர் தற்போது திமுகவில் இணைந்திருக்கிறார். அதாவது ஜெயலலிதா இருந்தபோதே சக்தி வாய்ந்த அரசியல் தலைவராக வலம் வந்த மனோஜ் பாண்டியன் பல்வேறு பொறுப்புகளை வகித்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பின் சசிகலா பொதுச் செயலராக வர வேண்டும் என போர்க்கொடியை தூக்கியதில் இவரும் ஒருவர். பின்னர் ஓபிஎஸ் பக்கம் சாய்ந்தார். இபிஎஸ்க்கு எதிரான இரட்டை இலை சின்னம் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் ஓபிஎஸ் தரப்பில் இவர்தான் ஆஜரானார். இந்த நிலையில் மனோஜ் பாண்டியன் திமுகவில் ஐக்கியமாகியிருப்பது தமிழக அரசியலிலும் அதிமுக வட்டாரத்திலும் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.